The Hindu நாளிதழ் வெளியிட்டுள்ள செய்தியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டதையும் மாநிலம் முழுவதும் ஆண்டுதோறும் சுமார் பத்து லட்சம் மாணவர்களை அவர்களுக்கு தேவையான திறன்களுடன் உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதையும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு மாதங்களில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கிருஷ்ணகிரி, சேலம், அரியலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் அரசு கல்லூரிகளில் கலை மற்றும் அறிவியல் பாடப்பிரிவுகளின் இறுதியாண்டு பயிலும் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டதாகவும் இவர்களில் அறுபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து இருபது பேர் பொறியியல் பிரிவில் இருந்தும் ஐம்பத்து ஏழாயிரத்து முன்னூற்று பதினைந்து பேர் கலை மற்றும் அறிவியல் பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் இந்த மாணவர்கள் Cognizant Technology Solutions, Tech Mahindra, T V S Group, Foxconn, Pegatron, Force Global Software Technologies உள்ளிட்ட நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாகவும் The Hindu நாளிதழ் வெளியிட்டுள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பு பெற்றுத்தரும் பணிகள் மாநிலம் முழுவதும் அடுத்த இரண்டு மாதங்கள் தொடரும் என்றும் பொறியியல் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டம் இம்மாதம் தொடங்க உள்ளதாக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் மேலாண் இயக்குநர் தெரிவித்துள்ளதையும் நான் முதல்வன் திட்டம் இவ்வாண்டு முதல் தொழிற்கல்வி நிறுவனங்கள் மற்றும் பாலிடெக்னிக் மாணவர்களுக்கும் நீட்டிக்கப்பட உள்ளதையும் The Hindu நாளிதழ் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆண்டு நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வேலைவாய்ப்பு பெற்றவர்களில் அதிகபட்சமாக ஆண்டுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் வரை ஊதியம் பெறுவதாகவும் இவ்வாண்டு நடைபெறும் வேலைவாய்ப்பு முகாம்களில் வங்கி, காப்பீடு, சுகாதாரம், சுற்றுலா உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் மட்டுமின்றி பல சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களும் பங்கேற்க உள்ளதாகவும் The Hindu நாளிதழ் வெளியிட்டுள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.